Hi, welcome to Malar New T N P S C. Good morning to all T N P S C aspirants. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? படிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். படித்தாதான் நல்ல லைஃபு. அதுக்கு எப்படி படிக்கணும்? எஃபர்ட் போட்டு படிக்கணும். நமக்கு ஒரு ஐடென்டிட்டி வேணும், நல்லா படிக்கணும், கவர்மெண்ட் ஜாப் வேணும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? நல்லா படித்தாதான் இதெல்லாம் நடக்கும். அலட்சியமாக இருக்கக்கூடாது படிக்கிற விஷயத்தில். நல்லா படித்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். படிக்கிற விஷயத்தில் அறகுறையாக படிக்கக்கூடாது, அலட்சியமாகவும் இருக்கக்கூடாது. முழுமையாக படிக்கணும், முழுசாக படித்து முடிக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை முழுமையாக செஞ்சு முடித்தாதான் அதுக்கான கெயினும் அண்ட் ப்ராஃபிட்டும் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான போட்டித் தேர்வு அட்டவணை அடுத்த வாரம் வெளியிடப்படலாம் அப்படின்ற தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அதோடு இந்த முறை குரூப் ஒன், குரூப் ஃபோர் ஆக மொத்தம் பதினஞ்சாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசு துறைகளுக்கு தேவையான ஆட்சேர்ப்பு பணியை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி சார்பில் ஒவ்வொரு வருஷமும் பல்வேறு கட்ட தேர்வுகளாக நடத்தி அதுக்கான முடிவுகளும் அறிவிக்கப்பட்டு அரசு துறை சார்பாக காலியாக உள்ள பணியிடங்களும் நிரப்பிக்கிட்டு வராங்க. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை ஒவ்வொரு புத்தாண்டு போதும் அந்தந்த வருஷத்தில் நடத்தப்பட உள்ள போட்டித் தேர்வுகள், துறை வாரியாக நிரப்பப்படும் காலி பணியிடங்கள், அதுக்கான குறித்த முக்கிய அறிவிப்பு எல்லாமே வெளியிடுவாங்க. அந்த வகையில் டிஎன்பிஎஸ்சி சார்பில் தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு அரசு வேலை வாய்ப்புகளுக்கான போட்டித் தேர்வு அட்டவணையை அடுத்த வாரம் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் T N P S C group one, group two, group four உள்ளிட்ட போட்டித் தேர்வுகள் குறித்த விவரமும் இடம்பெறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த போட்டித் தேர்வு அட்டவணைன்றது மொத்தம் பதினஞ்சாயிரம் காலி பணியிடங்களை அரசு துறையில் நிரப்ப போகிறதா வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? கடந்த ஆண்டு பத்தாயிரத்தி எழுநூற்றி ஒரு பேருக்கு டிஎன்பிஎஸ்சி சார்பில் அரசு வேலை வழங்கப்பட்டது. இந்த வருஷம் கூடுதலாக பதினஞ்சாயிரம் பேருக்கு அரசு பணி வழங்க போகிறதா தகவல் வெளியாயிட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாத, நல்லா படிச்சிருங்க. படித்தாதான் நல்ல life. Don't waste your time. ஓகேங்களா? Okay, thank you, thank you for வாட்சிங்.